Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் தீராத நோயினால் கஷ்டப்பட்டுட்ருக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த உழைப்புக்கேற்ற பணவரவு வந்தாலுமே கையில் பணம் நிரந்தரமாக தங்கினாலும் கூட அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? உடல் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா நாம சம்பாதிச்ச பணம் மருத்துவ செலவுக்காகவே போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளால எந்தவித சுகபோகங்களையுமே அனுபவிக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு உண்டாகும். அதனால நாம நம்முடைய உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அப்படி ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் முற்றிலுமாக நீங்கணும் அப்படின்னா அதுக்காக செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகார முறையை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப எளிமையான வழிபாட்டு பரிகார முறை தான். நிச்சயமா இது எல்லாருக்குமே ரொம்ப உதவியா இருக்கும் இந்த பதிவு. அதனால முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா சூரிய பகவானோட அருள் இருக்கணும் அப்படின்னு சொல்வாங்க. எப்படி சூரிய பகவானின் அருள் நமக்கு கிடைக்கணுமோ அதே போல தான் செவ்வாய் பகவானின் அருளும் கிடைக்கணும். செவ்வாய் பகவானின் அருள் இருந்தா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே நீங்கிரும் அப்படின்னு சொல்வாங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்குரிய ஆலயம் தான் பார்த்தீங்கன்னா பழனியில இருக்கிறது. அது மட்டும் இல்லாம செவ்வாய் பகவானுக்குரிய தானியமாக துவரம்பருப்பு இருக்கு. இந்த ரெண்டையும் வச்சு நாம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய நோய்களை முற்றிலும் நீக்கும். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள செய்யணும். பழனி அடிவாரத்துல இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடியில் தான் இந்த பரிகாரத்தை நாம செய்யணும். வேற எந்த முருகர் கோயில்லையும் நாம செய்யக்கூடாது. இந்த ஆலயத்துக்கு செவ்வாய்க்கிழமை காலையில 6 மணிக்கு அங்க இருக்கிற மாதிரி போயிடணும். அப்படி போகும்போது 100 இல்லைன்னா 200 இல்லை 250 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை வாங்கிட்டு போயிருங்க. முருகப்பெருமான மனதார வழிபாடு செஞ்சுட்டு உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னு வழிபாடு செஞ்சுட்டு கையில இருக்கக்கூடிய துவரம்பருப்பை இடமிருந்து வலமாக 9 முறையும் வலமிருந்து இடமாக 9 முறையும் சுத்தணும். அதுக்கப்புறமா துவரம்பருப்பை கையில வச்சுக்கிட்டு கோயிலை 3 முறை வலம் வரணும். இப்படி வலம் வந்ததுக்கு அப்புறமா அந்த துவரம்பருப்பை யாராவது ஒருத்தருக்கு தானமாக கொடுத்துடலாம். இப்படி தொடர்ச்சியாக 6 செவ்வாய்க்கிழமை நாம இந்த பரிகாரத்தை செய்யறதுனால நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் தீர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும்.
உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாமலேயே நிறைய பேர் தவிச்சிட்ருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த பரிகாரத்தை முழு மனதோட முருகப்பெருமானை நினச்சி செய்கிறதுனால உங்களுடைய அதாவது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, மாதம் மாதம் வந்து நீங்கள் அந்த மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை டெய்லி உங்களுக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை இருக்குது, ஆனால் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போனதில்லை, டெய்லி அந்த வேதனையை அனுபவிச்சிட்ருக்கோம் அப்படின்னீங்கனாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். நீங்கள் முருகப்பெருமான மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை உங்களை காப்பாற்றும். அதனால இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு தான் பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.